வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இது வரைக்கும் நான் போட்ட வீடியோ எல்லாமே ஏதோ ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டேன். இப்போ தான் மொத முறையாக எனக்கு பிடிச்சி நான் ஆசைப்பட்டு ரொம்ப விருப்பப்பட்டு மொத முறையாக எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இதுதான். இப்போ தான் மொத முறையாக போடுறேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கேன். அம்மா வீட்டுக்குன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளார போகிறீங்களேக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. எங்கள் அம்மா வீடு வந்து பார்த்தீங்கன்னா நிலத்துல தான் இருக்குது. நிலத்துலேயே அவங்க வீட்டு, எங்கள் அம்மா வீட்டார், எங்கள் சித்தப்பா வீட்டாருங்க எல்லாமே நிலத்துலேயே இருக்காங்க. என்னதான் புருஷன் வீடு கோபுரமாக இருந்தாலும் அம்மா வீடு குடிசையாக இருந்தாலும் எல்லா பெண்களுக்குமே அம்மா வீட்டுக்கு போகணுன்னாவே ஒரு தனி சந்தோஷம்தான். அந்த மாதிரி தான் எனக்குமே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணுன்னாவே ரொம்ப விருப்பம், ரொம்ப ஆசைப்படுவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் முதல்ல அம்மா வீட்டுக்கு போனேனாவே. இதோ ஆச்சு, எங்கள் அம்மா வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாய்ஸ்ரீயில் தான் வந்துட்டுருக்கேன். சாய்ஸ்ரீன்னா உங்களுக்கு புரியாது, என்னுடைய வண்டி பேர் தான் சாய்ஸ்ரீன்னு வச்சுருக்கான் தம்பி. அம்மா வீட்டுக்கு இப்போ வந்துட்டேன். இதுதாங்க எங்கள் அம்மா வீடு. இவங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிலத்திலே வீடு கட்டிட்டு அம்மா வீட்டார், சித்தப்பா வீட்டார் எல்லாருமே நிலத்திலே இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அம்மா வீடு. இதை சுற்றி எல்லாமே ஃபுல்லாக வயல்வெளியாக தான் இருக்கும். ஆனால் சென்டரில் ஒரு அஞ்சு வீடு நாலு வீடு அப்படி ஃபுல்லாக வீடு கட்டிட்டு நிலத்திலே இருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இந்த இடம் காடாக இருந்தாலும் ஒரு மாதிரி நிலத்திலே இருந்தாலும் இந்த இடத்துல காலை வச்சாவே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுன்னு புரியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும் எனக்கு. இந்த திண்ணை இருக்குது பாருங்கள், இது வந்து எங்கள் அம்மா வீடு. எங்கள் அம்மா வீட்டு திண்ணை தான். இந்த திண்ணையில் தான் நாங்கள் எந்த நேரமும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த திண்ணையே கிரின்னு கிடப்போம் நாங்கள். எந்த நேரம் பார்த்தாலும் என் கூட பிறந்தவங்க எல்லாரும் இந்த திண்ணையில் தான் உட்காந்து அரட்டை அடித்து பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டில் தூங்குறது கூட இந்த திண்ணை மேலே தான் படுத்து தூங்குவோம்.
இந்த திண்ணையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு இப்போது பார்த்தாலுமே அந்த பழைய நினைவுகளெல்லாம் ரொம்பவே தூண்டும். இந்த ஏரியா எல்லாமே நான் பிறந்து நான் வளர்ந்த ஏரியாவாக இருக்கவே என்னவோ தெரியல, இந்த ஏரியாவுக்கு எங்கே போய் காலை வச்சனாலும் எதை தொட்டாலும் நான் எதை தொடுறேனோ எனக்கு அந்த பழைய நினைவுகளை தூண்டும். அப்பப்போ பழையசை நினச்சிக்குவேன் நான் எப்போவுமே. பாருங்கள், இந்த திண்ணை ரொம்பவே ஸ்பெஷல்.
வாங்க இப்போ வந்து வீட்டுக்குள்ளார போகலாம். அம்மா வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வீடு தான். இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா எல்லாத்த விட ரொம்பவே ஸ்பெஷலுங்க. இந்த கண்ணாடி இருக்குது பாருங்கள், இது நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இன்னமும் இந்த கண்ணாடி அப்படியே இருக்குங்க. இந்த கண்ணாடி முன்னாடி நின்று தான் நாங்கள் அப்பப்போ போட்டி போட்டுட்டு எங்கள் தம்பிங்க, எங்கள் அண்ணனுங்க, அப்புறம் எங்கள் அத்தை பிள்ளைங்கள்லாம் வந்துடுவாங்க. எங்கள் அத்தை பிள்ளைங்கள்லாம் லீவுக்கு வந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு ஜாலியாக இந்த கண்ணாடி முன்னாடி நின்று அப்படி போட்டி போட்டுட்டு மேக்கப் பண்ணுவோம். எங்கள் அத்தை பிள்ளைங்கள்லாம் இப்போ வந்தாங்கன்னா கூட இந்த கண்ணாடியை பார்த்துட்டு, இந்த கண்ணாடி இன்னுமே இருக்கா, பரவாயில்ல, இந்த கண்ணாடியை பார்த்தாவே எங்களுக்கு அந்த பழைய ஞாபகம் வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த பழையசை நினச்சி பார்ப்பாங்க. இந்த கண்ணாடி ரொம்பவே ஸ்பெஷலுங்க எங்களுக்கு. இந்த கண்ணாடியை இன்னுமே எங்கள் அம்மா வீட்டில் வச்சுருக்காங்க. சரி, இந்த கண்ணாடியே நம்ம பதிவில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் இந்த கண்ணாடி ஸ்பெஷலாக வீடியோ எடுத்து போட்டுருக்கேன். பாருங்கள், இதுதான் அந்த காலத்து கண்ணாடியாக இருந்தாலும் ரொம்பவே ஸ்பெஷல் எங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி தாத்தா. இவங்க தான் எங்கள் பாட்டி, இவங்க தான் எங்கள் பாட்டி தாத்தா. எங்கள் அப்பாவை பெற்றவங்க. எங்கள் பாட்டி தாத்தாவுக்கு பார்த்திங்கன்னா பத்து பிள்ளைங்க. பத்து பிள்ளையில எங்கள் அப்பா தான் வந்து மூத்தவர். எங்கள் பாட்டி தாத்தா வந்து இப்போ இறந்துட்டாங்க. அவங்க வந்து உசுரோட இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே எங்கள் பாட்டி தாத்தான்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இஷ்டம். அம்மா உங்கள் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேம்மா நான், மா தாத்தா ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நாங்கள். நீ இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எங்களெல்லாம் நீ பார்த்துட்ருக்கியம்மா. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு பூஜை அறை. எங்கள் அம்மா ரொம்ப சாமி கும்பிடுவாங்க, நிறைய இப்படி தான் வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கம்பு வந்து முளை கட்டி வச்சுருப்பா இல்லைங்களா, அதுதான் இது. நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இந்த மீட்ரு பொட்டி இருக்குது பாருங்கள். ஒரு டைம் எனக்கு ஷேக் அடித்து தூக்கி போட்டுருச்சுங்க, அதனாலே இதை காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டு ஏரியா தான் இது ஃபுல்லாக. வாங்க இப்போ வெளியில் போயிட்டு நம்ம கொஞ்சம் அப்படியே என்னுடைய பழைய நினைவுகளெல்லாம் தூண்டுற மாதிரி இருக்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோஸாக எடுத்து போடுறேன். வாங்க போகலாம் இப்போ வெளியில். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தப்பா வீடு. இப்போ காமிப்பேன் பாருங்கள். இது வந்து மலைன்னு சொல்லுவோம், பெரிய மலைன்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் இருக்கிறது காடு தான். அம்மா வீட்டு நிலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது காடு. காடாக இருந்தாலுமே ரொம்பவே ஒரு மாதிரி அமைதியாக அழகாக இருக்குங்க. என் கிளைமேட்ல இருந்து நான் வீடியோ எடுக்கும்போது கிளைமேட்டே ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு சித்தப்பா வீடு. இது நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீடு. அந்தாண்ட இருக்கிறது நம்ம சித்தப்பா வீடு, இன்னொரு சித்தப்பா வீடு. இந்த சித்தப்பா வீடு, இது ஒரு சித்தப்பா வீடு. இந்த சந்துக்குள்ளார போனோம்னா அந்த சைடாக நம்ம சித்தப்பா வீடு, ஒரு சித்தப்பா வீடு இருக்குது. அது பாருங்கள், அந்தாண்ட மெத்த வீடாக தெரியுது பாருங்கள், அதுதான்.
இங்கவே ஒரு நாலஞ்சு பேர் கும்பலாக இருக்காங்க, நல்லாயிருக்கும் ஜாலியாக. இந்த கண்ணுக்குட்டி அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு காமிச்சேன். இந்த களம் இருக்குது பாருங்கள், இதுக்கு பேர் வந்து களம்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து இந்த இடத்துல ஒரு புளியா மரம் வச்சுட்டு இந்த களம் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பெருசாக ஒரு பாறை இருக்கும். எங்கள் பாட்டி தாத்தா காமிச்சேன் இல்லைங்களா, எங்கள் பாட்டி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அந்த பாறை மேலே தான் உக்காந்து எங்களுக்கு கொடுப்பாங்க. கையில் உண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அதுவும் அதெல்லாம் பழைய நினைவுகள் மறக்க முடியல. இந்த தொட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷல். அதே மாதிரி இந்த தொட்டியில் தான் நாங்கள் எல்லாருமே, நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அத்தை பிள்ளைங்கள்லேருந்து எங்கள் சித்தப்பா பிள்ளைங்க, நாங்கள் அண்ணன் தம்பிங்க எல்லாருமே நல்லா குதித்து விளையாடி அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஹாப்பியாக எந்த நேரமும் தண்ணி ஊற்றிட்டே இருக்கும். அதே மாதிரி இப்போவுமே அப்படி தான் இருக்குது, தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்குது. தண்ணி இல்லாத டைமில் தான் தண்ணி வராது. இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக அந்த தொட்டியில் குதித்து விளையாடி ச்ச மறக்க முடியலைங்க. நினச்சாவே மனசுக்கு என்ன சொல்கிறதுனே புரியல, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த தொட்டியுமே நம்மளுடைய பதிவில் இருக்கணும். மெயின் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்மளுடைய பதிவில் இருக்கணும் அப்படின்றதுக்காகவே நான் போட்டிருக்கேன். இது பழைய தொட்டியாக இருந்தாலும் இந்த தண்ணி பாருங்களேன், ஒரு தெளிவாக அழகாக வரும். அடுத்து வாங்க நம்ம நிலத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். பாருங்கள், இப்போ வந்து இதுக்கு பேர் குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் பயிர் வச்சுருக்காங்க போல். அந்த புதுசாக கட்டின்னு இருக்க வீடு அம்மா வீடு. இப்போ திரும்ப இன்னொரு வீடு கட்டுறாங்க, அதுதான் புதுசாக கட்டின்னு இருக்காங்க. இப்போ காமிக்க போகிறது கிணறு தான். இது வந்து ஒரு பழைய கிணறு. இந்த கிணறுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் குதித்து விளையாடின கிணறு தான் இந்த கிணறு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிணறு ஒரு மாதிரி சரிஞ்சு போயிட்டு அந்த செட்டெல்லாம் இடிஞ்சு போயிட்டு ஒரு மாதிரி இந்த செட்டுக்குள்ளே அதுக்கு இங்கே ஒரு மாங்காய் மரம் இருக்கும், பெருசாக இருக்கும். அதுக்கு அடியில் தான் நாங்கள் விளையாடுவோம். இந்த செட்டெல்லாம் இப்போ சரிஞ்சு போயிட்டுருக்கு. இந்த கிணறுமே சரிஞ்சு போயிருக்கு. சரி ஏதோ இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வச்சு இறச்சின்னு இருக்காங்க போல். அப்போ வந்து அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. நிறைய இந்த கிணத்துல வந்து நாங்கள் விளையாடுவோம், குதித்து விளையாடுவோம், நீச்சல் அடித்து. இந்த தென்னை மரத்துக்கு ஃபுல்லாக கூண்டாக இருக்குது, அதனால தான் இதை காமிச்சேன். அடுத்து இப்போ நான் எங்கே போகிறேன்னா ரொம்பவே ஸ்பெஷலான இடம். எங்கள் பாட்டி தாத்தான்னு சொன்னேன் இல்லைங்களா, எங்கள் பாட்டியும் தாத்தாவையும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இது ஃபோட்டோவில் காமிச்சா அடுத்து பார்த்தா பாட்டி தாத்தாவை பார்க்க போகிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. வாங்க கிட்ட போனால் உங்களுக்கே புரியும். எங்கள் பாட்டி தாத்தாவை பார்க்கலாம் வாங்க. போகிற வழியில் இது புதுசாக வெட்டியிருக்காங்க இந்த கிணறு. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சித்தப்பா வெட்டியிருக்காரு. இது உளுந்து செடிங்க, சரி இருக்கட்டுமேனு காமிச்சேன்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். எங்கள் பாட்டி தாத்தாவை பார்க்க போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டதுமே நீங்கள் கொஞ்சம் பயந்துருப்பீங்க. பயப்படாதீங்க. எங்கள் பாட்டி தாத்தா ரொம்ப பெரியவங்க, ரொம்ப நல்லவங்க. எங்கள் பாட்டி தாத்தாவை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எங்கள் தாத்தா ஒருத்தர் தான். அவர் ஒருத்தர் வந்து எங்கள் பாட்டியை சின்ன பிள்ளையா பதிமூணு வயசுலேயே கல்யாணம் பண்ணி வளர்த்து பத்து பிள்ளைய பெற்று குடும்பத்தையே ரொம்ப பெரிய குடும்பமாக ஆக்கினார். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? எங்கள் பாட்டி தாத்தா இங்கே தான் இருக்கார். எங்கள் பாட்டி ஒரு பக்கம், எங்கள் தாத்தா ஒரு பக்கம், எங்கள் நிலத்திலே புதைச்சி வச்சுருக்காங்க. நாங்கள் எப்போவுமே எங்கள் பாட்டி தாத்தாவை பார்க்கணுன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி, இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா. எங்கள் அப்பா தான் மூத்தவர்னு சொன்னேன் இல்லைங்களா? எங்கள் அப்பா வந்து அப்பான்னு கூப்பிட மாட்டேன் நான், ஐயான்னு தான் கூப்பிடுவோம். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஐயான்னு தான் கூப்பிடுவோம். ஐயான்னா ரொம்ப பிடிக்கும் எங்கள் எல்லாருக்குமே. எங்கள் பாட்டி தாத்தாவுடைய மூத்த புள்ள எங்கள் ஐயான்றதுனால எங்கள் ஐயாவை வந்து எங்கள் அப் எங்கள் தம்பிங்க, அண்ணனுங்க, சித்தப்பாங்க, எங்கள் அத்தை, எங்கள் எங்கள் வீட்டுக்காரோடைய அம்மா தான் எனக்கு அத்தை, எங்கள் அப்பாவுடைய தங்கச்சி. நான் வந்து அத்தை பையனே தான் கல்யாணம் பண்ணிட்டேன். அவங்க எல்லாருக்குமே எங்கள் ஐயான்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஐயா அவ்வளோ ஒரு ஸ்பெஷல், எனக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக எங்கள் ஐயாவை நான் காட்டுறேன். எங்கள் பாட்டி தாத்தா கிட்ட இருந்து நம்ம அப்படி சுற்றி பார்த்தோம்னா எங்கள் சித்தப்பாங்க இடம், எங்கள் எங்கள் அதான் எங்கள் அம்மா வீட்டு இடம் எல்லாமே தெரியும், ஃபுல்லாக தெரியும். எங்கள் பாட்டி தாத்தாவுக்கு பக்கத்திலே இருக்கிறது காடு. இந்த காடு தாங்க. இந்த வழியில தான் நாங்கள் வந்து ஸ்கூல் போவோம். இங்கே பக்கத்திலே மெயின் ரோடு இருக்குது. நம்ம வண்டியில் வந்தோம் இல்லைங்களா, அந்த மெயின் ரோடு வந்து இங்கே பக்கத்திலே இருக்குது. இந்த வழியாக நாங்கள் போயிட்டு அங்கே பக்கத்துலேயே மெயின் ரோட்லேயே பஸ்ஸு வரும். பஸ்ஸில் பிடிச்சி நாங்கள் ஸ்கூல் போவோம். நிறைய டைம் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் போயிருக்கோம். பக்கத்து ஊருக்கு தான் நாங்கள் ஸ்கூல் போகணும். நிறைய டைம் சைக்கிளில் போவோம். இந்த வழியில் போயிட்டு அந்த மெயின் ரோடை பிடிச்சி அப்புறமா சைக்கிளில் ஸ்கூலுக்கு போயிட்டு வருவோம். அப்புறம் பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் போயிட்டு வருவோம். இங்கேருந்து பார்த்தாவே எங்கள் அம்மா வீடு எல்லாமே தெரியுங்க. நான் வந்து இப்போ ஒரு ஏரிக்கரை மேலே தான் நின்றுட்டுருக்கேன். இந்த வீடு தான் அம்மா வீட்டார் புதுசாக கட்டுற வீடு. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பழைய பழைய இடம், பழைய செட்டு. இந்த தொட்டியுமே அதே மாதிரி நாங்கள் நிறைய குதித்து விளையாடின தொட்டி தான். இது வந்து குச்சி கிழங்குன்னு சொல்லுவோம்.
இது வந்து மாட்டுக்கு அறுத்து போடுவாங்க தீவன புல்லு, சித்தப்பா நட்டு இருக்கார் போல். என்னுடைய வீடியோ அம்மா வீட்டு என்னுடைய அம்மா வீடை சுற்றி காமிச்சிருக்கேன். என்னுடைய வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ, எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பழைய நினைவுகளெல்லாம் நிறைய வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக ஜாலியாக ஹாப்பியாக ஆயிடுச்சு எனக்கு. திரும்பவும் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு மனசு வரல, இங்கவே தங்கிடலாமா அப்படின்னு கூட இருக்குது. இருந்தாலும் அப்புறம் நான் போயிட்டு என்னுடைய வேலையை பார்க்கணும் இல்லையா, அதனாலே நான் திரும்ப வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எல்லா பெண்களுக்குமே அம்மா வீட்டில் என்ன கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, ஆனால் எனக்கு இத்தனை அண்ணன் தம்பிங்க இருக்காங்க, எனக்கு இவ்வளோ பெரிய அம்மா வீடு இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே ஒரு தனி கெத்து தாங்க எந்த பெண்களுக்குமே. அதே மாதிரி தான் எனக்குமே. எனக்கு எங்கள் அம்மா வீடு அப்படின்னு சொல்லும்போதே எனக்கு என் அண்ணன் தம்பிங்க, எங்கள் அப்பா அம்மா, சித்தப்பா சித்தப்பாங்க இப்படியெல்லாம் ஞாபகம் வரும். நமக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் அமைஞ்சதே கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அந்த குடும்பத்தில் பிறந்ததுக்கு ரொம்ப நம்ம ஏதோ ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைப்பேன் நான் எப்போவுமே. எங்கள் வீட்டில் என்னமோ தெரியல, என் நான் எப்படி நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் என் தங்கச்சிங்க அக்காங்க எல்லாருமே எங்கள் அம்மா வீடை ஒரு ஸ்பெஷலாக தான் நினைப்பாங்க. என் தங்கச்சிங்க எல்லாருமே வந்து எனக்கு இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சதில் பெருமையாக பெருமையாக தான் பேசுவாங்க. என்னுடைய அம்மா வீடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணுங்கள், அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.